أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
இவர்கள்தாம் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். இறைவன் யாரை வெற்றியாளர்கள் என்று சொல்கிறான்? இதற்கு முன்னாடி இருந்த வசனங்களில் பயபக்தியோடு இருப்பார்கள், புலன்களுக்கு எட்டாத மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார்கள், தொழுகையை கடைபிடிப்பார்கள், இன்னும் இறைவன் தந்ததிலிருந்து நல்வழியில் செலவு செய்வார்கள், அவர்கள் அவர்களுக்கு முன்னால் அருளப்பட்ட வேதத்தை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள், இன்னும் மறுமையை உறுதியாக அவர்கள் நம்புவார்கள். அவர்கள் இம்மையை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, மறுமையை தேர்ந்தெடுப்பாங்க. இம்மையில் இருக்கக்கூடிய சுகபோகங்களுக்கு தங்களை உட்படுத்தி கொள்ள மாட்டார்கள், மறுமையில் கிடைக்கக்கூடிய சுகபோகங்களுக்காக காத்திருப்பார்கள். அப்படிப்பட்டவங்க தான் இறைவனினுடைய நேர்வழியில் இருக்கிறாங்க, அவங்க தான் வெற்றியாளர்கள் என்று இறைவன் சொல்கிறான். அப்போது இன்றைக்கி வெற்றி என்பது இந்த இம்மையில் எதை அடையாளம் காட்டி சொல்லப்படுகிறது? யார் நிறைய பணம் வச்சுருக்காங்களோ அவங்க வெற்றியாளர்கள், யார் பெரிய பெரிய கார் வச்சுருக்காங்களோ அவங்க வெற்றியாளர்கள், யார் ஆடம்பரமாக திருமணம் நடத்தி எந்த கவலையும் இல்லாமல் வாழ்கிறாங்களோ அவங்க வெற்றியாளர்கள், யாருக்கெல்லாம் சொத்து சுகங்கள் அதிகமாக இருக்கிறதோ அவங்க வெற்றியாளர்கள், யாரெல்லாம் உடல் ஆரோக்கியத்தோடு பரிபூரணமாக வாழ்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள், யாருக்கெல்லாம் நினச்சதெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் வெற்றியாளர்கள். இப்படி காசு, பணம், பேர், புகழ், பதவி இதன் அடிப்படையில் வெற்றி என்பது இன்றைக்கு கணக்கிடப்படுகிறது. அல்லது இன்னும் சில இம்மையில் கிடைக்கக்கூடிய விஷயங்களை வைத்து வெற்றி கணக்கிடப்படுகிறது. ஆனால் இது உண்மையான வெற்றி அல்ல. இறைவன் எதை உண்மையான வெற்றி என்று சொல்கிறான், யார் வெற்றியாளர்கள் என்று சொல்கிறான் என்றால், இறைவன் நமக்கு ஹலால் என்று அனுமதித்தவற்றை வைத்து கொண்டு ஹராம் என்று தடுத்தவற்றை நாம் விலக்கி கொண்டு யாரெல்லாம் தொழுது இறைவன் தந்தவற்றை இறைவனின் பாதையிலேயே ஏழைகளுக்கு செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, மறைவானவற்றை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, புலன்களுக்கு எட்டாத அறிவின் மீது இறைவன் சொன்னவற்றை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் அப்படின்னு இறைவன் சொல்கிறான். அப்போ இங்கே டென்த்து டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாமில் ஜெயிச்சாதான் ஜெயிச்சது, காலேஜில் அரியர் வைக்காமல் படித்தாதான் படித்தது, இதெல்லாம் தான் வெற்றி, வெற்றி முக்கியம், வெற்றி நிச்சயம் அப்படின்னெல்லாம் வழிகாட்டல் நிகழ்ச்சிகள் நடக்கப்படுதே. அப்போ இதெல்லாம் வெற்றி இல்லையா என்று கேட்டால் இவையெல்லாம் வெற்றி கிடையாது. யாரெல்லாம் இங்கே கேரக்டர் பிஹேவியரில் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களோ அதுதான் இம்மையினுடைய வெற்றி. அந்த கேரக்டர் பிஹேவியர் சிறந்த இடத்தில் இருக்கிறத வச்சு தான் அடுத்த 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 படிநிலைகளில் ஒரு நல்ல மனிதனாக, ஒழுக்கமாக, கண்ணியமாக வாழ முடியும். அந்த வாழ்க்கை தான் இம்மையினுடைய வெற்றி. அதை பிடித்து கொண்டு தான் மறுமையினுடைய வெற்றியை அடைய முடியும். எனவே எது வெற்றி என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உண்மையான வெற்றியை இறைவன் நம் யாவருக்கும் தருவானாக.